ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் மில் மேக்கர் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ஆயில் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு வதங்கினதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து சேர்த்துக்கோங்க, கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு 5-6 முந்திரி பருப்பையும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு 2 தக்காளியும் கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கோங்க. இந்த கிரேவி வந்து சப்பாத்திக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சாதத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம ஏற்கனவே சுடுதண்ணியில் வந்து மில் மேக்கரை ஊற வச்சுக்கணும். இப்போ தக்காளி எல்லாம் வதங்கினதுக்கப்புறமா இது எல்லாத்தையும் ஆற வச்சு பேஸ்ட்டு பண்ணி எடுத்துக்கலாம். சுடுதண்ணில் ஊற வச்ச மில் மேக்கரை நம்ம நல்லா தண்ணியை வந்து நல்லாவே புழிஞ்சு எடுத்துடணும். அது தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம எண்ணெய் சூடாகிறதுக்கு முன்னாடியே குழம்பு மசாலா, கரம் மசாலா, சிக்கன் மசாலா இந்த 3 மசாலாவும் சேர்த்துக்கலாம். இந்த டேஸ்ட் பிடிக்கிறவங்க இது சேர்த்துக்கோங்க. இல்லை மட்டன் மசாலா, கறி மசாலா, மிளகாத்தூள் அந்த மாதிரி டேஸ்ட்டு பிடிக்கிறவங்க அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா இப்போ எண்ணெய் சூடான ஆனதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து அதை கொதிக்க விடுங்க. இது கொதிச்சதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கிறத ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் நமக்கு தேவையான தண்ணியை ஊற்றிக்கலாம். தேவையான உப்பும் போட்டுக்கலாம். இதுக்கு கொதிச்சு வரும்போது நம்ம மில் மேக்கரையும் இது கூட சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறமா நம்ம ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம குக் பண்ணிக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கொத்தமல்லி தழை தூவி நம்ம எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். இது சாதத்துக்கும் சப்பாத்திக்கும் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா